எல்லா சாமியும் உங்களுக்கு தெரியும். இங்க இருக்கக்கூடிய முத்தாலம்மே, இந்த மாரியம்மே, எல்லா சாமியினோட வரலாறு அந்தந்த கிராமத்துக்கு தெரியும். 18ஆம் படியா எல்லா மக்கள்கிட்டையும் அந்த கேள்வி இருக்கு. 18ஆம் படியா அந்த கதவை மட்டும் வருஷத்துக்கு ஒரு நாள் ஏன் திறக்கிறாங்க? இது நிறைய பேத்துக்கு தெரியல. இந்த 18ஆம் படியா அழகர் கோயிலுக்கு போன எங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருந்தா கை தூக்குங்க. எனக்கு குலசாமி அதேன் தம்பி, அந்த கதவு எதுக்குற அடைச்சு கிடக்கு? அதுல ஒருத்தன் கேட்டேன், அவன் அகராதி மயிரா சொன்னேன், சாவியை தொலைச்சு விட்டாங்கன்னு. அதெல்லாம் சொல்லவே கூடாது. இப்ப சொல்றேன், எல்லாரும் செல்ல எடுத்துக்கலாம். அப்ப தீவாரணை காட்டும் போது பூஜாரி ஒரு சத்தம் கொடுப்பார். யார் யார் கேட்டிருக்க? கருப்பு அப்படின்னு சொல்லுவார்ல, அதை சொல்லித்தான் தீவாரணை காட்டுவார். ஏன் கருப்பு அப்படின்னு சொல்றாருன்னா, 18 லாடர்கள், 18 மந்திரவாதிகளும் மலையாள நாட்டிலிருந்து வந்து இந்த அழகுமலை வனக்காட்டை மந்திரம் பண்ணும் போது 18 லாடர்களையும் படிக்கட்டாக்குனேன் 18ஆம் படியா. அந்த 18 லாடர்களையும் எந்திரிக்க கூடாதுன்னு கருப்பேன் அருவாளோட அந்த 18 பேரை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்பத்தான் பூசாரி வெளியே நின்று கதவுக்கு வெளியே கருப்பு அப்படி திரும்புவார். ஆறா முனியசாமியாடா, கொத்தனார் வேலையில ஒழுங்கா பாடுறா, சித்தால எதுவும் லைன் பண்ண உன்னை வெட்டி வரும்டா, சரி நல்லா இரு போடா, திருப்பி அங்கே பார்த்துருவார். அதனாலதான் சத்தம் கொடுக்கிறார்கள். 18 மந்திரவாதி கவனித்துக் கொண்டிருக்கிறா 18ஆம் படியா. இந்த 18ஆம் படியா தமிழ்நாட்டில் பிறந்துச்சா? கிடையாது. அது எங்க பிறந்துச்சு? எப்படி தமிழ்நாட்டில் இத்தனை ஆலயங்கள் இருக்கும் போது எதற்காக அழகர் கோயிலை நாடி வரணும் 18ஆம் படியா? கருப்பு இங்க இருக்கேன். இப்ப கருப்பனுடைய வரலாறை சொல்லி கூப்பிட போறேன். துடியா இங்க கருப்பனும் இங்க இருக்கக்கூடிய எல்லா சாமியும் இந்த வடக்கே வளநாடு வழி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை 7000 பண்ண மேற்கே மலையாளம், அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகு விளையக்கூடிய செல்வஞ்செழிப்பாருக்குடா மலையாள சீமை. அந்த மலையாள நாட்டை அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அந்த நாட்டு சாமி அங்க தொட்டி கட்ட மறுக்குது. அரசனுக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லை. அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் நம்மளுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த அரசனுக்கு இந்த சாமி ஊரா கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா, ஒரு வாரிசு தரமாட்டுது.
என்று மன்னவாரி தூத்தி திட்டி தீக்குதுடா மலையாள நாட்டு சாமிய மலையாள நாட்டு மக்கள் எல்லாம். அப்ப காசி நல்ல மாநகரம், காசி மாநகரத்துல காசி விஸ்வநாதே சிவனுடைய அருளோடு ஒரே பிரசவத்துல 60 புள்ளைய பெத்தெடுக்க இந்த விஷயம் அறிந்த மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த புள்ளைய பிரிச்சு எனக்கு வாரிசா தாடா என்று சொல்லி கண்கலங்கி மண்டி போட்டு மடிப்பிச்ச கேட்கிறேன் மலையாளத்து அரசே. அப்ப காசி விஸ்வநாதே அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் 60 பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தாரவாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் நான் மனதார தாரவாக்குறேன். இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி தரவாத்தேன் காசி விஸ்வநாதன். இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு வந்த நேரம் மலையாள நாட்டு மக்களுக்கு அங்க சந்தோஷம் பொறுக்கலே. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குதுடா 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த 60 பிள்ளைய வளர வளர முப்போகும் விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை பத்தி எரியுது, நாடு பஞ்ச நாடாகுதப்பு. இந்த விஷயம் அறிந்த மலையாளத்து அரசே, நம்ம பாட்டங்க காலத்திலிருந்து இந்த பஞ்ச வந்ததில்லை. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சிருஞ்சிரும், அங்கே பேச விடாம கோடாங்கிய வாய கட்டி போறோம். அப்ப மலையாள அரசே, அப்ப இந்த குறி சொல்ல இனி நாட்டுல ஆளு இல்லையா? அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாலு பண்ணி அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டு குறி பார்க்கையில அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதே தாரவாத்து கொடுத்த 60 பிள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து உருமாறி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இவன் பொல்லா கருப்புடா, இவன் ஆரடி வெங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் இவன் கட்டு கடங்க மாட்டான். இந்த கருப்பு இனி நாட்டில இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு புரு என்று சொல்லி பாக்கு மரம் பொழந்து ஒரு வெங்கல வெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தான் என் கருப்பனு பெட்டிக்குள்ள. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. என் கரை புரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணி இல்ல. என் கருப்பேன் பெட்டிய மருதுடா தன்னந்தனியா கீநாட்டுக்கு ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாடு தமிழ்நாடு போய் நான் எந்த திசையில உக்காந்து நான் எந்த மக்களை காக்க போறேன்? அப்ப அழகு மலைக்காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 மந்திரவாதியும் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செய்ய வருங்காலம் மலட்டாட்டு தண்ணில இறங்குன என் கருப்பெம்பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லையை நோக்கிட்ட. அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாய். உனக்கு ரோஜா மங்கிருச்சா கருப்பு என்ன நினைக்கிற? இல்ல உன் ஆடுன்னு அருவா மலங்கிருச்சா? உனக்கு ரோஜா இருக்கா இல்லையான்னு இந்த நாட்டு மக்க மகிமையா அறியணுமுடா. என் 18ஆம் படியா என் துண்டி கருப்பு நார வரக்கல என் பொண்ணு 48 மடக்காவ கரண்டா உன் கச்ச கணக்குதாடா. ஏன் இந்த தாமதம்? அண்ணே வந்து நேரமாச்சு, தங்கச்சிய தேடுறேன். இந்த கூட்டத்தில் எந்த பத்தினி மேல குடியிருக்க என் முத்தாலம்மனும் மாரியம்மனும் என் காளியம்மா பத்திரகாளி என் தீர்த்தக்கர புன்றாக்கு உனக்கு பேரு வச்சது உண்மையானா கொஞ்ச நேரம் நீ என் திரி. அது ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள இந்த கரிவாடம் செட்டிப்பட்டியில குடிக்க உரலில்லே. பாட்டங்க காலத்துல உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லே. பிறப்பனெல்லாம் பெரங்கோடியாக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இந்த ஊருல அம்மா ஆண்டு போயிரமுன்னு 12 வருஷம் பாராமலையில்லே.
கடிவாடன் செட்டிப்பட்டியில இந்த நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி பிள்ளைகளை கூட்டி நம்ம கிளவி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க முடிமலை ஆண்டிய. அப்ப ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த முடிமலை ஆண்டி கூட உள்ளறங்கி இங்க தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலு கீரை ஒடுங்கி இந்த மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை ஒடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலையடா இந்த முடிமலையானுக்கு வீரம் பத்தலையடா, நீ ரோஜாக்கார சாமிடா, இந்த மக்க தாண்டா உன்னைய பார்த்து பயப்படணும். கொஞ்ச நேரம் அந்த கூட்டத்தில எந்த குதிரைடா, இந்த கூட்டத்தில உனக்கு சொந்த குதிரை அது நலையில உங்க கிழவன் கிழவி ஓடையில இந்த முடிமலையானுக்கும் இந்த முத்தாலம்மனுக்கும் மாரியம்மனுக்கும் உங்க கிழவன் நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் பூஜை சாமானும் வாங்கக்கூடாதுன்னு இந்த சாமிக்கு பூரா அப்ப கிழவி சொன்னுச்சா, நம்ம இங்க மாலையும் தேங்காய் வளமும் நம்ம சாமிக்கு வாங்கக்கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே இந்த கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்க கனத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி இந்த முடிமலையானுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டியே மதுரை 5 லட்ச வீதியா அம்பியாவதி பட்டணம் போய் மதுரை மீனாட்சி பட்டணம் போய் நம்ம கிழவன் அங்கே தாளம் பூ வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லாகுல ரோட்டுக்கு சிரிச்ச முகத்துக்கு அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீரம் வாசத்துக்கும் இந்த முத்தாளம்மனுக்கு அன்னக்கல்லு ரோட்டுக்கு வாடாடே. அங்கே தேங்காய் வளத்துக்கு கிழவன் டேய் கிழவா கிழட்டும் பயல எந்திரிடா. அங்க தேங்காய் வளத்துக்கும் கிழவன் தேருமுட்டி வீதிக்கும் இந்த முனிமலையானுக்கு கோட்டு பெருமாளுக்கு இந்த ஆண்டி சாமிக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளையம் ரோட்டுக்கு அங்க பூப்பாரம் தானே ஆத்தி இந்த ஆண்டிசாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஓட்டிய மதுரை ஒத்த கடை வழியில மாட்டு வண்டி வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப நம்ம கிளவே சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா இந்த பூ அடக்கி இந்த பொல்லாத முனி வந்துருச்சு. புடியருவா சாமி புடியருவா வாடாடே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா தாஞ்சாடும் பிச்சருவா ஆண்டி சாமி பிச்சருவா. நீ ரோஜா காரன் தானடா, ஏன்
கருப்பா
வயசாகி போச்சா? எந்திரிச்சு விளையாடு. வயசாயிருச்சா? கச்சா கணக்குதாடா? எந்திரிச்சு ஆடுறா கருப்பு. வெள்ளி நல்ல புடியருவா விளையாடும் என் ஆண்டி சாமி வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா வீச்சாடு விச்சருவா சாமி விச்சருவா.
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா ஆர்ப்பரிக்கும் உன்னருவா சாமி உன்னருவா வாடாடே. சொன்ன சொல்லு மாறாதுடா கருப்பே மாறாதுடா. சொன்ன சொல்லு மாறுமா? நாட்டுல என் கருப்பே சொல்லுவாக்கு தப்புமா? ஒத்த காலு ஜப்பானியா உனக்கு ஜப்பானியா, ஒரு காலு இந்த நொண்டி போய் வந்துடாடே. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடாமா சாமி சல்லடாமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடாமா சாமி சல்ல. சாமியை ஊரா வயசாகி போய் கிடக்குறா, ஏன் பயப்படுற? எந்திராடா.
இறங்கி வா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லடாமா சாமி சல்லடாமா.
கால்களுக்கு சாமி கால்களுக்கு முள்ளப்பூ சல்லடமா சாமி சல்லடமா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு குமுதமப்பு சல்லடாமா உனக்கு சல்லடாமா விளையாடு. அழகு மலை பணக்காடா அந்த அழகு கோயில விட்டு கொஞ்ச நேரம் எங்க ஆத்தா முத்தாமையன் இந்த மாரியம்மனை கூட்டிக்கிட்டு நீ ஏன்டா பயப்படுற?
நீ ஏன் பயப்படுற? சாமி பயப்படலாமா? சாமி பயப்படலாமா? விளையாடு, இந்த மக்களை காத்து கொடு. சாட்டையத்தான் தோழியில எடுத்தான் கருப்பேன், தோழியில எடுத்தான் ஆகாசத்துக்கு நிக்கிதா வாருவா. இந்த ரோஜாக்கார சாமி என் 18ஆம் படியா, இந்த ஆண்டி பைய, இந்த முத்துமாரி, இந்த முத்தாலமே, மதுரை பாண்டிமுனி, மதுரை நல்ல மாநகரா, என் மேலாமட கம்மாயா, என் பாண்டிமுனி வா வா வா. வராண்டா ஒட்டி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வாராண்டா எங்க கருப்பு, வர தருவாண்டா நம்ம கருப்பு.
வந்தானா ஓட்டி வந்தானா எங்க கருப்பு, வர தந்துட்டானா தங்க கருப்பு.
ஓடி வாராரா நம்ம கருப்பு, வரம் தருவாரா நம்ம கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழகா மாமதுர கல்லழகான்,
சிலையாக எந்த முன்னே சீறி பாயுது அத்தனை சாமிய. வாராண்டா ஒட்டி வாராண்டா எங்க கருப்பு, வர தாரா.
வர தருவாண்டா நம்ம கருப்பு.